நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்று T N P S C group four two two A மாணவர்களுக்கான ஒரு பாடத்தை நாம் காண இருக்கிறோம். புதிய பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி அரசு அறிவித்த பாடத்திட்டத்தையொட்டி இந்த பாடத்தை உங்கள் முன் நான் வைக்க விரும்புகிறேன். திருக்குறளிலே ஊக்கமுடைமை என்ற அதிகாரம், ஊக்கமுடைமை என்ற அதிகாரம் இது திருக்குறளிலே அறுபதாவது அதிகாரமாக இடம்பெற்றிருக்கிறது. நாம் எந்த ஒரு தொழிலை செய்தாலும் எந்த ஒரு வேலையை செய்தாலும் உற்சாகத்தோடு சோர்ந்து விடாமல் நாம் செய்வதை ஊக்கமுடைமை என்று சொல்லலாம். ஊக்கமுடைமை என்று ஊக்கமுடைமை என்ற தலைப்பிற்கு நாம் விளக்கம் தர வேண்டும் என்று சொன்னால், நாம் எந்த ஒரு தொழிலை எந்த ஒரு வேலையை நாம் செய்ய தொடங்கினாலும் அந்த தொழிலை உற்சாகத்தோடு சோர்ந்து போகாமல் நாம் செய்வதை ஊக்கமுடைமை என்று சொல்லலாம். நாம் இலக்கிய வழக்கில் உங்களுக்கு ஒரு தொடரை நான் முன்வைக்கிறேன். மனம் சோர்ந்து விடாமல் தொழில் செய்வதிலே உற்சாகத்தோடு இருத்தலை நாம் ஊக்கமுடைமை என்று சொல்லலாம். வழக்கம் போல ஒரு பத்து குறட்பாக்களை வள்ளுவர் நம் முன் வைத்திருக்கிறார். நாம் ஒவ்வொரு குறட்பாக்களாக நாம் இப்பொழுது காண முயற்சி செய்வோம். முதற் குறட்பா ஐநூத்தி தொண்ணூத்தி ஓராவது குறட்பா. உடையர் எனப்படுவது ஊக்கம், உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. இது குறட்பா. உடையர் எனப்படுவது ஊக்கம். பாருங்க, நான் அரு அந்த ஒவ்வொரு தொடருக்கும் நான் கீழே விரிவாக நீங்கள் புரிந்து கொள்ளுகின்ற வகையில் விளக்கம் கொடுத்திருக்கிறேன். உடையர் எனப்படுவது ஊக்கம், அதாவது ஒருவரை செல்வந்தர் என்று சொல்லுவதற்கு சிறந்த காரணமாக இருப்பது ஊக்கமாகும். அதாவது உடையர், உடையர் என்று சொன்னால் செல்வம் உடையவர். ஒருவரை செல்வம் உடையவர் என்று சமுதாயத்திலே நாம் அடையாளம் சொல்லுவதற்கு காரணமாயிருப்பது அவரிடம் இருக்கிற ஊக்கம். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். உடையர் எனப்படுவது ஊக்கம். ஒருவரை செல்வந்தர் என்று சொல்லுவதற்கு காரணமாக இருப்பது அவருடைய ஊக்கம். ஏனென்று சொன்னால் ஊக்கம் இருந்தால்தான் அவரால் உழைக்க முடியும். உள்ளத்திலே உற்சாகம் இருந்தால்தான் அவராலே கடினமாக உழைக்க முடியும். உழைப்பு இல்லை என்று சொன்னால் ஊதியம் இல்லை. எனவே சமுதாயத்திலே ஒருவர் செல்வந்தராக, எல்லா வசதிகளும் உடையவராக, எல்லா செல்வம் உடையவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவரிடம் இருப்பது ஊக்கம் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். உடையர் எனப்படுவது ஊக்கம். ஒருவரை செல்வந்தர் என்று சமுதாயத்திலே நாம் சொல்வதற்கு காரணமாக இருப்பது ஊக்கம். அடுத்து பாருங்க, அஃது இலார், அஃது இலார் மற்று உடையது உடையரோ. அந்த ஊக்கம் இல்லாதவர்கள், பொருள் பாருங்க, அந்த ஊக்கம் இல்லாதவர்கள் வேறு உடையதான செல்வத்தையும் உடையவர் ஆவார்களா? ஆக மாட்டார்கள். அப்படி ஊக்கம் இல்லாதவர்கள் வேறு ஏதாவது செல்வம் அவர்களிடம் இருந்தால் கூட அவர்களுக்கு அது செல்வமாக கருதப்படாது. ஏனென்று சொன்னால் அவர்களிடம் ஊக்கம் என்பதுதான் மிக சிறந்த செல்வமாக கருதப்படுகிறது. ஊக்கம் இல்லாதவர்களுக்கு சொத்தை காக்கின்ற ஆற்றல் இருக்காது. ஏற்கனவே பல செல்வத்தை அவர்கள் பெற்றிருந்தாலும் கூட, பல செல்வங்களை அவர்கள் தன்னகத்தே கொண்டிருந்தாலும் கூட, அந்த செல்வத்தை அந்த சொத்தை காக்கின்ற திறன் அவர்களிடம் இருக்காது. காரணம், அவரிடம் ஊக்கம் இல்லை, உற்சாகம் இல்லை. இருக்கிற செல்வத்தையும் அவர்கள் இழந்து விடுவார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஊக்கம் என்பதற்கு பொருள் மன உற்சாகம். ஒட்டுமொத்தமான கருத்து, ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவராவார். அவர் எப்பேற்பட்ட செல்வராய் இருந்தாலும், எத்தகைய செல்வம் உடையவராக சமுதாயத்தில் அவர் இருந்தாலும், அவரிடம் ஊக்கம் இருந்தால் மட்டுமே, உற்சாகம் இருந்தால் மட்டுமே அவர் உடையவர், செல்வந்தர் என்று கருதப்படுவார். ஊக்கம் இல்லாதவர், ஒருவேளை அவரோட ஊக்கம் இல்லை, உற்சாகம் இல்லை என்று சொன்னால் அவர் உடையர் என்றாலும் உடையவர் என்றாலும் உடையவர் ஆக மாட்டார். எல்லா செல்வங்களையும் உடையவர் என்று கருதப்பட்டாலும், அனைத்து செல்வங்களையும் தன்னகத்தே கொண்டவர் என்று சொன்னாலும் அவர் செல்வந்தர் என்று கருத மாட்டார் என்று வள்ளுவர் ஒரு அழகான கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அடுத்த குறட்பா பாருங்க, ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. உம் உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். அதை உடைக்கிற பாருங்க. உள்ளம் உடைமை உடைமை, ஊக்கம் உடைமையே ஒருவனுக்கு நிலைத்த செல்வமாகும். உள்ளம் உடைமை உடைமை, அதாவது உடைமை என்று சொன்னால் இந்த இடத்துல செல்வம் என்று பொருள். பாருங்க, ஒருவனுக்கு செல்வம் என்பது என்ன என்று சொன்னால் ஊக்கம்தான் செல்வம். அவன் மனதிலே இருக்கிற உற்சாகம்தான் அவனிடம் இருப்பது செல்வம். ஒருவனிடம் உற்சாகம் இல்லை என்று சொன்னால், அவனுடைய உள்ளத்திலே ஊக்கம் இல்லை என்று சொன்னால் அவன் செல்வந்தனாக கருத மாட்டான். அழகா சொல்றார் பாருங்க, உள்ளம் உடைமை உடைமை, ஊக்கம் உடையவனே ஊக்கம் உடைமையே ஒருவனுக்கு நிலைத்த நிரந்தரமான செல்வமாகும். அடுத்து பாருங்க, பொருள் உடைமை அப்படின்னா மற்ற பொருட்களை மற்ற செல்வங்களை அவன் தன்னகத்தை வைத்திருந்தாலும், வீடு வாசல் வண்டி வாகனம் எத்தனை செல்வங்கள் அவன் வைத்திருந்தாலும், எத்தனை பொருட்களை வைத்திருந்தாலும் நில்லாது நீங்கிவிடும். அதாவது மற்ற மற்ற செல்வங்கள் எல்லாம் நிலைத்து நிற்காமல் அவனை விட்டு போய்விடும், அவனை விட்டு அகன்றுவிடும். ஏன் என்று சொன்னால் இருக்கிற செல்வத்தை கட்டி காக்கின்ற அந்த ஊக்கம், இருக்கிற செல்வத்தை கட்டி காக்கின்ற அந்த உற்சாகம் அவனிடம் இல்லாத ஒரு காரணத்தினாலே இருப்பதையும் அவன் கோட்டை விட்டுருவான்.
இதை நாம் உள்வாங்க வேண்டும். அதாவது ஊக்கம் என்பது உள்ளத்தினுடைய பண்பு. ஆதலாலே உள்ளத்தை சார்ந்த பண்பாய் ஊக்கம் இருப்பதனாலே அந்த ஊக்கம் எப்பொழுதும் நிலைத்து நிற்கும் என்று வள்ளுவர் விளக்குகிறார். மற்ற செல்வங்கள் எல்லாம், பிற செல்வங்கள், வீடு, வாசல், வண்டி, வாகனம் போன்றவை உடம்பை விட்டு வெளியே இருப்பதாலே இவையெல்லாம் அழியும் தன்மையுடையவை. இவையெல்லாம் அழியும் பல நிரந்தரமானவை என்று சொல்ல முடியாது. ஆதலாலே அவை நிலைத்து நிற்காதவை என்று வள்ளுவர் விளக்குகிறார். சொற்பொருள் பாருங்க. உடைமை என்று சொன்னால் செல்வம், நில்லாது என்று சொன்னால் நிலை இல்லாதது, நீங்கி என்று சொன்னால் பிரிந்து, உள்ளம் என்று சொன்னால் ஊக்கம். அப்போ ஒட்டுமொத்தமான கருத்து இந்த குறளுக்கு என்ன என்று சொன்னால், ஊக்கமே நிலையான செல்வம், மற்றவையெல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். திரும்பவும் பாருங்க, உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். ஒருவனுக்கு உள்ளத்திலே ஊக்கம் இருந்தால் மட்டுமே அந்த ஊக்கமே நிலையான செல்வம். மற்ற செல்வங்கள் எத்தனை வைத்திருந்தாலும் அவையெல்லாம் நிலைத்து இல்லாமல் அவனுடைய வாழ்விலே அவனை விட்டு பிரிந்து போகும் அல்லது அழிந்து போகும் என்பது குறட்பா. மிக அருமையான கருத்தை வள்ளுவர் இங்கே பதிவு செய்திருக்கிறார். அடுத்த குறட்பா பாருங்க, ஐநூத்தி தொண்ணூத்தி மூணாவது குறட்பா. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். பொருள் பாருங்க, கொஞ்சம் மாத்திங்க, நாங்க இதை மாத்தி சீரை மாத்தி கொடுத்துருக்கோம் பாருங்க, பொருள் கொள்வதற்காக. ஒருவந்தம் ஒருவந்தம் ஊக்கம் கைத்துடையார். இங்க கீழே இருக்கிற ரெண்டாவது அடியை கொண்டு வரோம் பாருங்க. ஒருவந்தம் ஊக்கம் கைத்துடையார், அதாவது நிலை பெற்ற ஊக்கத்தை தம்முடைய செல்வமாக உடையவர்கள். ஒருவனுக்கு செல்வம் எது என்று சொன்னால் ஊக்கம். இதுதான் அவனுக்கு நிலையான செல்வம். அவன் மனதில் இருக்கிற அந்த ஊக்கம், ஒருவனுக்கு மனதில் அந்த ஊக்கம், உற்சாகம், நாம் வாழ்விலே வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம், அந்த வெறி அவனுக்குள் இருந்தால் அதுதான் அவனுக்கு ஒரு நிலையான செல்வம் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். ஒருவந்தம் ஊக்கம் கைத்துடையார், நிலை பெற்ற ஊக்கத்தை தம்முடைய செல்வமாக உடையவர்கள். என்ன அவங்க பாருங்க, ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார். அல்லல் என்று சொன்னால் துன்பம் என்று சொல்லலாம், கலங்குதல் என்று சொல்லலாம். அதாவது ஒருவேளை அவன் தன்னுடைய வாழ்விலே ஏதாவது ஒரு காண காரணத்தாலே சொத்தை இழந்து விட்டாலும், தன்னிடம் இருக்கிற செல்வங்களை அவன் இழந்து விட்டாலும், நம் கையில் இருக்கிற கையில் இருக்கிற எல்லா சொத்தும் போய்விட்டதே என்று அவன் மனம் கலங்க மாட்டான். பாருங்க, ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார். அல்லல் என்று சொன்னால் கலங்குதல். ஒருவன் நிலைப்பற்ற ஊக்கத்தை தம்முடைய செல்வமாக அவன் கையிலே வைத்திருக்கின்ற பொழுது, அவன் உள்ளத்திலே வைத்திருக்கின்ற பொழுது, ஆக்கம் இழந்தோம் இழந்தேம் என்று அல்லாவார். ஒருவேளை சொத்தை இழந்து விட்டாலும், தன்னிடம் இருக்கிற சொத்து சுகங்கள் பணங்கள் எல்லாவற்றையும் இழந்து விட்டாலும் கூட, நம் கையில் இருக்கிற சொத்தெல்லாம், நம் கையில் இருக்கிற பணமெல்லாம் போய்விட்டது என்று மனம் கலங்க மாட்டான். ஏன் என்று சொன்னால் அவனுக்கு உள்ளே இருப்பது நிரந்தரமான ஊக்கம் என்ற சொத்து. அந்த ஊக்கத்தை, உற்சாகத்தை பயன்படுத்தி திரும்பவும் அந்த சொத்தை ஈட்டி விடலாம் என்ற எண்ணம் அவனுக்குள்ளே இருக்கும். பொருள் பாருங்க, ஆக்கம் என்பதற்கு பொருள், செல்வம் என்பது பொருள், கைத்துடையார் என்பதற்கு கைப்பொருளாக, அதாவது கையில் இருக்கிற பொருள், கையில் இருக்கிற செல்வம் என்று பொருள், அல்லாவார் என்று சொன்னால் கலங்க மாட்டார் என்பது பொருள். இதே கருத்தை நாலடியார் தன்னுடைய பத்தொன்பதாவது பாடலிலே, நாலடியார் பத்தொன்பதாவது பாடலிலே ஒரு கருத்து வருகிறது. கையில் காசு இருக்கும் போதே அதை மறைக்காமல் அறம் செய்யுங்கள். அறம் என்று சொன்னால் நல்லது, அறம் செய்ய விரும்பு, நல்லது செய்ய விரும்பு. ஒருவன் தன்னிடம் கையிலே பணம் இருக்கின்ற பொழுது, காசு இருக்கின்ற பொழுது அதை கொண்டு அறக்காரியங்களை செய்ய வேண்டும். அப்படி அறக்காரியங்களை செய்கின்ற பொழுது கையில் இருக்கிற பணம் கரைந்து விடும். அப்படி கரைந்து விட்டாலும் பணம் நம்மிடமிருந்து கரைந்து விட்டதே என்று சொல்லி அவன் மனம் கலங்காமல் திரும்பவும் சொத்தை ஈட்ட வேண்டும், ஈட்ட வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள்ளே ஆழமாக பதிந்துவிடும் என்பதை வள்ளுவர் இங்கே விளக்குகிறார். அதாவது ஒட்டுமொத்த பொருளை பாருங்க, உறுதியான ஊக்கத்தையே தம்முடைய கைப்பொருளாக பெற்றவர்கள். உறுதியான ஊக்கம், அவன் மனசுக்குள்ள ஊக்கம் என்பது ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்படியே அப்படியே பதிந்திருக்குது. உறுதியான ஊக்கத்தை தன்னுடைய கைப்பொருளாக பெற்றவர்கள் தாம் செல்வம் இழந்த போதும் இழந்தோமே என்று நினைத்து வருந்த மாட்டார்கள். நம்மை விட்டு செல்வம் போய்விட்டதே, நம்மிடமிருந்த பணம் சென்று விட்டதே, நம்மிடமிருந்த சொத்து பிரிந்து விட்டதே என்று சொல்லி வருந்த மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு உள்ளே ஊக்கம் என்று சொல்லப்படுகிற மிகப்பெரிய அந்த சொத்து இருப்பதனாலே அவர்கள் இழந்து போன சொத்தை பற்றி கவலைப்பட மாட்டார்கள் என்பது இங்கே நாம் பெறுகின்ற ஒரு பொருள். அடுத்து பாருங்க, ஐநூத்தி தொண்ணூத்தி நான்காவது குரட்பா. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. உழை என்று சொன்னால் இடத்தில் என்று பொருள், ஆக்கம் என்று சொன்னால் செல்வம். இங்க பாருங்க, கொஞ்சம் மாத்திங்க. அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. அசைவு இலா ரெண்டாவது கடைசி முதல் அடியில கடைசி சீரோ, ரெண்டாவது அடியில நான் சேர்க்கிறேன் பாருங்க. அசைவிலா அசைவிலா ஊக்கம் உடையான் உடை. தளராத குறையாத ஊக்கத்தை உடையவனிடத்திற்கு, எவன் ஒருவன் தளராத ஊக்கத்தை, அசையாத ஊக்கத்தை, உறுதியான ஊக்கத்தை தன்னுடைய உள்ளத்திலே வைத்திருக்கின்றானோ அவங்கிட்ட பாருங்க, ஆக்கம் அதர்வினாய் செல்லும். அதாவது ஆக்கம் என்று சொன்னால் செல்வம் என்பது பொருள். எவனிடம் ஊக்கம் இருக்கிறதோ, குறையாத ஊக்கத்தை மனதிலே தேக்கி வைத்திருக்கிறானோ அவனிடம் ஆக்கம் அதர்வினாய், அதாவது செல்வம் தானே வழியை கேட்டுக்கொண்டு போய் சேரும். அப்போ எவனிடம் எவனுடைய உள்ளத்திலே ஊக்கம் இருக்கிறதோ, எவனுடைய உள்ளத்திலே அந்த உந்துதல் இருக்கிறதோ, அவன் இருக்கிற இடத்தை தேடி செல்வமானது தானே வழியை கேட்டுக்கொண்டு போய் சேரும் என்பது பொருள். அதாவது வழியை கேட்டுக்கொண்டு சென்று சேரும் மனிதர்களைப் போல ஒரு மனிதன் ஒரு ஒரு வீட்டை தேடி அல்ல புதிய இடத்தை தேடி செல்லுகின்ற பொழுது வழியில் அக்கம் பக்கத்தில் கேட்டுக்கொண்டே தான் சேர வேண்டிய இடத்தை போய் சேர்ந்து விடுவான். அதே போல செல்வமானது கூட அந்த அருகில் இருக்கிற மற்றவரிடம் வழியை கேட்டுக்கொண்டு தான் யாரிடம் போய் சேர வேண்டுமோ அவனிடத்திலே அந்த செல்வம் போய் சேரும் என்பதை இங்கு வள்ளுவர் அழகாக விளக்கம் கொடுக்கிறார். ஒட்டுமொத்தமான பொருள் பாருங்க. தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது, ஆக்கம் என்று சொன்னால் செல்வமானது, குறைவில்லாத ஊக்கம் உடையவனிடம் செல்வமானது தானே வழி கேட்டுக்கொண்டு செல்லும். பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அது இதற்கு பொருந்தும் என்று சொல்லலாம். இந்த ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு வரையுள்ள குறட்பாக்கள் ஏற்கனவே பெற்றிருக்கிற செல்வத்தை காட்டிலும் ஊக்கம் என்பது ஒரு சிறந்த செல்வம் என்பதை வள்ளுவர் இங்கே விளக்குகிறார். நம்மிடம் ஏற்கனவே செல்வம் இருக்கலாம், அந்த செல்வமெல்லாம் செல்வமாகாது. மிக சிறந்த செல்வம் எது என்று சொன்னால் நம்மிடம் இருக்கிற ஊக்கம் என்பதை வள்ளுவர் இங்கே கோடிட்டு காட்டுகிறார். அடுத்து குறட்பா பாருங்க, ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது குறட்பாவை நாம் பார்க்கலாம். வெள்ளத் அணையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. வெள்ளத்து அணையது மலர் நீட்டம். இங்க பாருங்க, அப்படியே பொருள் கொடுக்குறேன். வெள்ளத்து அணையது மலர் நீட்டம். ஆஹ் வெள்ளம் என்று சொன்னால் நீர். இருக்கும் நீர் எந்த அளவுக்கு உயரமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உயரமாக இருக்கும் நீர் பூக்களுடைய தண்டின் உயரம். இந்த தண்ணீர்ல சில பூக்கள் பூக்கும் என்று சொல்வார்கள். அந்த நீருடைய உயரம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ, நீர்நிலைகளிலே நீரினுடைய உயரம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த நீர்நிலைகளிலே பூக்கிற பூக்களினுடைய தண்டினுடைய உயரம் இருக்கும். அதாவது அந்த ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்தினுடைய தரையிலிருந்து தரை மட்டத்திலிருந்து ஒரு ரெண்டு அடிக்கு நீர் இருக்கிறது என்று சொன்னால், தரையிலே வேர்விட்டு வளர்கின்ற அந்த நீர் தாவரமானது, அந்த பூ தாவரமானது ரெண்டு அடிக்கு தண்ணிக்கு மேலே வந்து தண்ணிக்கு மேலே தன்னுடைய மலரை அது நீட்டும். அப்போ எந்த அளவுக்கு நீர் எந்த அளவுக்கு உயரமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த நீர் பூக்களுடைய தண்டின் உயரமாக இருக்கும். வள்ளுவர் எப்படி அந்த ஓமையை பிடிக்கிறார் பாருங்க. மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. அதுபோல மக்களுடைய ஊக்கம் எந்த அளவுக்கு உள்ளதோ அந்த அளவுக்கு அவருடைய உயர்ச்சி இருக்கும் என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு மனிதனிடம் எந்த அளவுக்கு ஊக்கம் இருக்கிறதோ அவன் அந்த அளவுக்கு சமுதாயத்திலே உயர்ந்து நிற்பான் என்பதை ஒரு ஓமை வாயிலாக அழகாக சொல்லுகிறார். அதாவது நீர் அதிகமாகும் அளவிற்கு மலரினுடைய தண்டு நீளும் என்பதை உணர்த்த வெள்ளத்து அணைய என்று சொல்லுகிறார். இந்த ஓமையிலிருந்து ஊக்கம் எந்த அளவுக்கு மிகுகின்றதோ அந்த அளவுக்கு மக்கள் உயர்வர் என்ற கருத்தை வள்ளுவர் நம் முன்னே வைக்கிறார். இங்கே அறிஞர் பொருள் வெள்ளத்தணைய என்று சொன்னார் நீர் மட்டத்தினுடைய உயரம். மலர் நீட்டம் என்று சொன்னார் மலரில் மலர் நீரிலே உயர்ந்திருப்பது அந்த தண்டினுடைய உயரம். மாந்தர் என்று சொன்னால் மக்கள். ஒட்டுமொத்தமான கருத்து, தண்ணீரினுடைய உயரத்திற்கு ஏற்ப பூக்கள் வளரும், அதுபோல ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வர் என்பதை இங்கே அழகாக ஒரு கதிவு கருத்தை பதிவு செய்கிறார். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. தண்ணீருடைய உயரம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நீர்ப்பூக்கள் வளரும். அதுபோல ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு ஊக்கம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு சமுதாயத்திலே அவன் உயர்வு பெறுவான் என்பது இங்கே வள்ளுவர் நம் முன் வைக்கிற ஒரு கருத்து. அடுத்த ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது குரட்பா, மிக அருமையான குரட்பா. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல். கருத்து பாருங்க, உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல். அவன் அரசனாக இருப்பவர்கள் நினைப்பது எல்லாம் தம் வளர்ச்சியையே நினைக்க வேண்டும். ஒரு அரசன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய சிந்தனை இருபத்தி நான்கு மணி நேரமும் தாம் வளர வேண்டும், தன்னுடைய அரசாட்சியை வளர்க்க வேண்டும், தன்னுடைய பேரரசை தன்னுடைய அரசை விரிவுபடுத்த வேண்டும். இதுதான் அவனுக்கு எண்ணமா இருக்கணும். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், அது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அதாவது தலைவிதி சரி இல்லாமையால் அவ்வளர்ச்சி கிடைக்காமல் போனாலும் அந்த நினைப்பு அவனை விட்டுவிடக்கூடாது இயல்புடையதாக இருக்க வேண்டும். புரியுதுங்க? உள்ளுவது உள்ள உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல். அரசனாக இருப்பவர்கள் குறிப்பாக, அல்லது ஒரு சமுதாயத்தில் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் அவனுடைய எண்ணம் எல்லாம் மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். மிக உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்று அடிக்கடி நாம் சொல்லுவார்கள். இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துவோம், இந்த தொடரை. அது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து, தலைவிதி சரியில்லாமையாலே விதிவசத்தாலே ஒரு வேளை நமக்கு அந்த வளர்ச்சி கிடைக்காமல் போனாலும் கூட அந்த நினைப்பு நம்மை விட்டுவிடக்கூடாது என்பதை வள்ளுவர் அழுத்தமாக சொல்லுகிறார். அதாவது இன்னும் கொஞ்சம் விளக்கணும்னு சொன்னா, நமக்கு நினைத்தது கிடைக்காத போதும் நாம் எடுக்கிற முயற்சியிலிருந்து நாம் தவறக்கூடாது. உம் அதனால நல்லவர்கள் ஒருவேளை நாம் இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒருத்த ஒரு பையன் ஸ்டூடெண்ட் படிக்கிறான், நாம் டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணுன்ற எண்ணம் அவன் மனசுக்குள் இருக்க வேண்டும். நாம் இன்ஜினியராக ஒரு பொறியியல் வல்லுநராக மாற வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு இருக்க உள்ள அவனுக்குள் ஆழ பதிய வேண்டும். இந்த சிந்தனை அவனுக்குள்ளே ஒருவேளை அவனால் அது இயலாத ஒரு காரியமா இருந்தால் கூட அந்த எண்ணம் அவனை விட்டு போகக்கூடாது. குறிப்பாக T N P S C தேர்வுக்கு தயாராகின்ற மாணவ செல்வங்களாகிய நமக்குள்ளே ஒரு எண்ணம், நான் அரசு அலுவலர் என்ற ஒரு எண்ணம் நமக்குள் ஆழ பதிய வேண்டும். நான் மாவட்ட ஆட்சித்தலைவராக நான் கலெக்டராக மாறுவேன், நான் ஒரு சூப்பரண்டாக மாறுவேன், நான் ஒரு டி ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு பெரிய பொறுப்பிலே வருவேன், அரசு அலுவலராக நான் மாறுவேன் என்ற எண்ணம் அழுத்தமாக நம்முடைய உள்ளத்திலே பதிய வேண்டும். ஒருவேளை அதுக்கு நம்ம கிடைப்பதற்கு நேரம் எடுக்கலாம். கிடைப்பு கிடைப்பதற்கு நேரம் எடுத்தாலும் கூட நம்முடைய கைக்கு அது கிட்டவில்லை என்று சொன்னாலும் கூட அதை கிட்டுகின்ற வரை அந்த முயற்சியிலிருந்து நாம் சற்றும் பிறழக்கூடாது என்பதை வள்ளுவர் இங்கு அழகாக சொல்லுகிறார். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் நல்லவர்கள் இதை வாழ்த்துவார்களே தவிர பாராட்டுவார்களே தவிர பழிக்க மாட்டார்கள் என்பது இங்கே ஒரு விளக்கமாக. உள்ளுவது என்று சொன்னால் எண்ணுவது என்று சொல், தள்ளினும் என்று சொன்னால் கை கூடாமல் போனாலும். ஒட்டுமொத்தமான கருத்து, எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக, எண்ணியதை அடையாவிட்டாலும் நாம் எண்ணத்தை கைவிடக்கூடாது. ரொம்ப அற்புதமான கருத்து. நாம் என்ன நினைக்கிறோமோ அதை ரொம்ப உயர்வா நினைக்கணும். ஒருவேளை அது நமக்கு கிடைப்பதற்கு தாமதமானாலும் கூட நம்முடைய எண்ணத்தை விட்டு நாம் பின்வாங்கக்கூடாது என்பதை இங்கே வள்ளுவர் பதிவு செய்கிறார். ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழாவது குறட்பா, சிதைவிடத்து ஒல்கார் உறவோர். அற்புதமான குறளுங்க. சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடூன்றும் களிறு. களிறு, அதை கொஞ்சம் உடைக்கிறேன் பாருங்க. களிறு கடைசியில் இருக்கிறத முதல் கொண்டு வர, களிறு புதை அம்பின் பட்டு பாடு ஊன்றும். அதாவது ஒரு ஆண் யானை, இது களிறு என்று சொன்னால் ஆண் யானை, பிடி என்று சொன்னால் பெண் யானை. இங்க பாருங்க, ஒரு ஆண் யானையானது மிகுந்த அம்புகளாலே புண்பட்ட போதும் அதற்கு தளராமல் நின்று அந்த போர்க்களத்திலே தன்னுடைய பெருமையை நிலைநாட்ட முயற்சி செய்யும். ஒரு களிறு, ஒரு ஆண் யானை போர்க்களத்திலே போரிட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய உடம்பெல்லாம் அம்பு, உடம்பெல்லாம் அம்பு இருந்தாலும் கூட அதை தளராமல் அந்த போர்க்களத்தில் நின்று போரிடும். அதுபோல உறவோர் சிதைவிடத்து ஒல்கார், ஊக்கம் உடையவர்கள். அதுபோல ஊக்கமுடையவர்கள் தாங்கள் நினைத்த வளர்ச்சிக்கு கேடு வந்த போதும் அதற்கு தளராமல் நின்று தம்முடைய பெருமையை நிலைநாட்டுவார்கள். அதுபோல ஊக்கமுடையவர்கள் தாம் தாம் ஒரு காரியத்தை சாதிக்க நினைக்கின்ற பொழுது, ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவர்கள் அந்த தாம் எடுத்த முயற்சியை வெற்றி அடையாமல் இருக்க மாட்டோம் என்று உறுதியாக இருப்பார்கள். இது ஒரு அழகான ஒரு உவமை மூலமாக அவர் சொல்லுகிறார். களிறு என்று சொன்னால் யானை, உறவோர் என்று சொன்னால் ஊக்கமாக ஊக்கமாகிய மனவலிமை, ஒல்கார் என்று சொன்னால் தளராமல் தன் பெருமை நிலைநாட்டுபவர். அப்படியே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிற பாருங்க. ஒட்டுமொத்தமான பொருள், தன் உடம்பிலே தைத்துள்ள அம்புகளாலே வேதனை அடைந்த போதும் அந்த யானையானது, களிரானது தன் பெருமையை நிலைநிறுத்தும். அவ்வாறே ஊக்கமுள்ளவர் அழிவிலும் தளர மாட்டார்கள். மிக அற்புதமான ஒரு கருத்தை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது குறட்பா. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. செருக்கு என்று சொன்னால் இங்கே ஒரு பெருமை என்று சொல்லலாம், பெருமித உணர்வு. உள்ளம் இல்லாதவர், உள்ளம் இல்லாதவர் என்று சொன்னால் ஊக்கம் இல்லாதவர்கள். இங்கே ஊக்கம் இல்லாத அரசர்கள் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு எய்தார். இந்த உலகத்து மக்களிலே நாம் தான் கொடையாளியாக இருக்கிறோம் என்று தம்மை தாமே மதித்து கொள்ளும் நிலையை பெறமாட்டார்கள். இது அரசு சார்ந்த ஒரு குறளாக இருப்பதினாலே ஒரு அரசன் இருக்கிறான். அந்த அரசனுடைய உள்ளத்திலே ஊக்கம் இல்லை என்று சொன்னால், ஊக்கம் இல்லை என்று சொன்னால் தான் தன்னை பலரும் போற்றுகின்ற ஒரு கொடையாளியாக மாற முடியாது என்பதை வள்ளுவர் இங்கே சொல்லுகிறார். நாம் கூட அரசு தேர்வுக்கு தயாராகின்ற மாணவ செல்வங்களாகிய நாம் கூட நம்முடைய உள்ளத்திலே கூட ஊக்கம் இல்லை என்று சொன்னால், நம்ம நம்முடைய மனதிலே உணர்ச்சி இல்லை என்று சொன்னால், ஒரு பிடிவாதம் இல்லை என்று சொன்னால், எப்படியாவது நாம் அரசு அலுவலராக மாற வேண்டும் என்ற அந்த ஊக்கம் இல்லை என்று சொன்னால் நம்மாலே அரசு அலுவலராக மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. அழகா சொல்றார் பாருங்க. அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமை பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை. அவனிடம் அந்த கொடைத்தன்மைக்குரிய அந்த வள்ளல் தன்மை இல்லை, பணம் இல்லை. காரணம் அவனிடம் ஊக்கம் இல்லை. ஊக்கம் இருந்தால்தான் அவனாலே உழைக்க முடியும். ஊக்கம் இருந்தால்தான் செல்வத்தை சேர்க்க முடியும். அப்படி செல்வம் இருந்தால்தான் மக்களுக்கு வாரி வழங்க முடியும். ஊக்கம் இல்லாத காரணத்தினாலே அவன் வள்ளல் ஆவதற்கு வழியே இல்லாமல் போகிறது.
அரசு தேர்வுக்கு தயாராகின்ற மாணவ செல்வங்களாகிய நாம் கூட அந்த ஊக்கத்தை மனதிலே கொண்டு அதற்கான முயற்சி எடுத்தால்தான் நாம் அரசு அலுவலராக மாற முடியும். இல்லை என்று சொன்னால் வழி இல்லை என்ற எச்சரிப்பை இங்கே அழகாக வள்ளுவர் நமக்கு தருகிறார் என்று நாம் எடுத்துக்கொள்ள நம்முடைய மனம் பக்குவப்பட வேண்டும். அடுத்து பாருங்க, ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது குறட்பா. பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலி தாக்குறின். வெறும் என்று சொன்னால் அஞ்சுதல் என்று பொருள். பாருங்க, பரியது கூர்ங்கோட்டதாயினும், அந்த யானையை பற்றி சொல்றாங்க. மற்ற விலங்குகளை விட பெரிய உடலை உடையது, அது மட்டுமல்லாமல் கூர்மையான தந்தங்களை உடையது அந்த யானை. யானை மிகப்பெரிய உடம்பு, அது மட்டுமல்ல வலிமையான தந்தங்களை உடையது. அது புலி தாக்குரின் யானை வெறும். இப்படிப்பட்ட வலிமையான பெரிய உடம்பை உடையதும் வலிமையான தந்தங்களை உடைய அந்த யானையை உருவத்திலே மிக சிறியதான புலி தாக்குகின்ற பொழுது, புலி தாக்கினால் யானை அதற்கு பயப்படுமா? இதை சொல்றாரு பாருங்க விளக்கம். பெரிய உடம்பு என்று கூறியதன் மூலம் அதனுடைய ஆற்றல் நமக்கு வெளிப்படுகிறது. புலியை விட மிகுந்த உடல் வலிமையும் புலிக்கு இல்லாத குத்துகின்ற தந்தங்களை உடைய யானை பெற்றிருந்தும் அதனுடைய மனதிலே ஊக்கம் இல்லாத ஒரே காரணத்தாலே அது மிக சிறிய உடம்பையுடைய புலிக்கு அஞ்ச வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதன் மூலம் பகைவரை விட உடல் வலிமையும் ஆயுத பலமும் பெற்ற அரசர்கள் ஊக்கம் இல்லாத ஒரே காரணத்தாலே ஊக்கமுடைய அரசர்களுக்கு பயப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். எனவே ஊக்கம் என்பது மிக இன்றியமையாதது என்பதை வள்ளுவர் நமக்கு தருகிறார். இங்க பாருங்க, பொருள்: யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்புகளையும் உடையது என்றாலும் புலி தாக்கினால் அதற்கு க அஞ்சும். காரணம், பெரிய உடம்பு என்று கூறியதன் மூலம் மிகுந்த ஆற்றல் கூறப்பட்டது, தந்தங்கள் இருக்கிறது. இருந்தாலும் கூட அதற்கு மனதிலே ஊக்கம் இல்லாத காரணத்தினாலே அந்த மிக சிறிய உடம்பையுடைய புலியின் முன்னாலே அது தோற்கிற ஒரு சூழல் வருவதை நம்மால் காண முடிகிறது. இதில் அமைந்திருக்கிற அணி பிரிது மொழிதல் அணி. அணியை நடத்துகின்ற பொழுது அதை நான் விளக்கமாக நான் உங்களுக்கு விளக்க முயற்சி செய்கிறேன். கடைசி குறட்பா, அறுநூறாவது குறட்பா. உரம் ஒருவர்க்கு உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரம் மக்களாதலே வேறு. ஒருவர்க்கு உரம் உள்ள வெறுக்கை என்று நாம் பொருள் கொஞ்சம் மாத்திக்கலாம். உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃது இல்லார் மரம் மக்களாதலே வேறு. அதாவது ஒருவனுக்கு உறுதியான அறிவு என்பது அவனுடைய மிகுந்த ஊக்கமே ஆகும். ஒருவர்க்கு ஒருவர்க்கு இப்படி பொருள் எடுத்துங்க.
இங்க பாருங்க, ஒருவர்க்கு உரம் உள்ள வெறுக்கை. ஒருவனுக்கு உறுதியான அறிவு என்பது அவனுடைய மிகுந்த ஊக்கமே ஆகும். அடுத்து பாருங்க, அஃதில்லார் மரம். அந்த ஊக்கம் ஒருவனுடைய உள்ளத்திலே இல்லை என்று சொன்னால் அவன் மனிதன் கிடையாது, அவன் மரத்திற்கு சமம். ஊக்க மிகுதி இல்லாதவர்கள் மனிதராக மாட்டார்கள், அவன் மரத்துக்கு சமம். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டா, ஒருவனுக்கு உள்ள செல்வம் என்பதே ஊக்கம்தான். அந்த ஊக்கம் அவனிடம் இல்லை என்று சொன்னால் அவன் மனிதன் கிடையாது, அவன் மரத்திற்கு சமமானவன் என்று மிக அழகாக அவர் சொல்லுகிறார். மிக அற்புதமான கருத்து. சொற்பொருளை நான் கொடுத்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயன்படும் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய பதிவு எண்ணை நான் உங்கள் கீழே பதிவு செய்திருக்கிறேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் பதிவு செய்யுங்கள். மற்றும் நான் விடுபட்ட செய்திகளை அல்லது நீங்கள் கூற விரும்புகிற கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து நாம் தேர்வுக்கு தயாராகின்ற பணியிலே நாம் ஒன்றாக சேர்ந்து பயணிப்போம். உங்களுக்கு தேவையான பாடங்களை கூட நீங்கள் பதிவு செய்கின்ற பொழுது அதை நான் உங்களுக்கு விளக்குவதற்கு தயாராக இருக்கிறேன். எனவே இப்பொழுது நாம் பார்த்த அந்த திருக்குறளிலே ஒரு பத்து கருத்துக்களை நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். ஊக்கமுடைமை என்பதை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று நீங்கள் எண்ணினால் இதை நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். தமிழும் தங்கையாவும் என்ற அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து நான் உங்களுக்கு கருத்துக்களை போடுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். மற்றொரு பாடத்தோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.